சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் Asian Online Markets. நான்கு சுவிஸ் மக்களில் மூன்று பேர் நுகர்வதாக புள்ளி விவரங்களில் தகவல். ஆசிய ஆன்லைன் சந்தைகள் சுவிட்சர்லாந்து மக்களிடையே பிரபலமடைந்து வருகிறது. கிரெடிட் கார்டு நிறுவனமான விசாவின் புள்ளி விவரங்களின்படி அறுபத்தி இரண்டு சதவிகிதம் பேர் டெமு அல்லது அலி எக்ஸ்பிரஸ் போன்ற சீன தளங்களில் ஷாப்பிங் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இது மக்களிடையே செல்வாக்கை அதிகரிப்பை காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நுகர்வோரில் நாற்பத்தி ஓரு சதவிகிதம் பேர் ஆன்லைனில் பொருட்களை ஆர்டர் செய்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடையே பண பரிமாற்ற நடவடிக்கை மேற்கொள்ள டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை விரும்புவதாகவும் இது அங்கு பிரபலமடைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஐம்பத்து மூன்று சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து மொபைல் செயலி கட்டணங்களை பயன்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பல நாடுகளில் பணத்தை மாற்றுவதற்கு தங்களுக்கென ஒரு செயலி உள்ளது. சுவிட்சர்லாந்தில் ட்விண்ட் என்ற செயலி பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. சர்வதேச தீர்வுகளில் விசா அதன் வங்கி கூட்டாளர்களுடன் இணைந்து செயல்படுகிறது. தன்னுடைய நண்பருக்கு பணத்தை அனுப்புவது போன்று ஆஸ்திரேலியாவில் உள்ள நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு செயலி மூலம் எளிதாக பணம் அனுப்ப முடியும் என்றும் விசா வங்கி தெரிவித்துள்ளது. விசா பேமெண்ட் மானிட்டரின் கருத்தின்படி சுவிட்சர்லாந்தில் ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் டிஜிட்டலில் பரிமாற்றங்கள் என்பதையே விரும்புவதாகவும் அதனால் இதன் விகிதம் அதிகரித்து வருவதாகவும் பணத்தை கையில் எடுத்து செல்வதை காட்டிலும் ஸ்மார்ட் போன் மூலம் பண பரிவர்த்தனையை விரும்புகிறார்கள் என்பதை கண்டறிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நான்கு சுவிஸ் மக்களில் மூன்று பேர் தங்கள் அட்டை விவரங்களை டிஜிட்டல் முறையில் சேமித்து வைத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தை ஆராய்ச்சி நிறுவனமான ஃபோசாவில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடத்தப்பட்ட ஆய்வில் பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆயிரத்து எட்டு பேரிடமிருந்து இந்த தகவல் பெறப்பட்டிருக்கிறது. இதில் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் ஐநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் உள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.